ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியான திங்ஸ் தான் கிடச்சிது. ஸோ அதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய மினியேச்சர் ஐட்டமும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் விளக்கு தான். இது ஒரு 2 இன்ச்சு தான் உங்களுக்கு ஹைட் வந்து வரும். இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுலாம் நம்ம விளக்கு ஏற்ற முடியாது. ஸோ சோ பீஸாக வந்து யூஸ் பண்ணக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு பிரான்ஸ் பீஸ் தான், பட் ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. உங்களுக்கு அந்த டீட்டெயிலிங்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அன்யூஸ்டு பீஸும் கூட ரொம்ப யூஸ் பண்ண மாதிரி இல்லை, நல்லா வாஷ் பண்ண உடனே கலர் கொடுத்துருச்சு. ஸோ நல்லாவே இருக்குது விளக்கு. அடுத்தது ஒரு குட்டியாக ஒரு சந்தன கும்பா மாதிரி நீங்கள் சோ பீஸாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி சைஸ் தான், உங்களுக்கு 1 இன்ச்சு கூட ஹைட் இருக்காது, ஒரு 3/4 இன்ச் அந்த மாதிரி தான் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ பட் கண்டிஷன் நல்லாயிருக்கு. இதுவுமே பிரான்ஸ் பீஸ் தான். இந்த ஒரு பிரான்ஸ் பவுலுமே பிரான்ஸ் தான். உங்களுக்கு ரொம்ப மினியேச்சர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சோ பீஸ் அப்படி இல்லைனா பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு குமிழ் பாக்ஸ் தான். இதில் நீங்கள் ஏதாவது ஸ்டோரேஜ் குட்டியாக ஏதாவது கசகசா இல்லை ஏலக்காய் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். சூடம் இல்லை வந்து விபூதி அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ள டின்னுமே இருக்கனால நீங்கள் எந்த மாதிரி ஐட்டம்னாலும் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஒரு சேர் தான். இது வந்து ஒரு பிரான்ஸ் சேரு. ஆக்சுவலாக செட்டாக கிடைக்கக்கூடிய ஐட்டம் தான். பட் ஒன்று ஒன்றா கிடைக்கிறதுனால நான் எந்த வீடியோவில் எது கிடைக்குதோ அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டீட்டெயிலிங் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. சேரோட கண்டிஷனும் நல்லாயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக கிருஷ்ணர் தான். ஆக்சுவலாக அந்த கையில் வந்து லைட்டாக டேமேஜ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. இது வந்து ஒரு பிரான்ஸ் பீஸ் தான். பட் வாஷ் பண்ணதுனால உங்களுக்கு காப்பர் மாதிரி இருக்குது. பட் பிரான்ஸ் பீஸ் தான். நல்லா ஒரு பழைய கிருஷ்ணர் சிலைன்னு சொல்லலாம். அடுத்தது ஒரு லீஃப் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட் மாதிரி நீங்கள் ஸ்பூனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நிறைய திங்ஸ் அள்ளி போடுறதுக்கு, கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி பெரிய குவான்டிட்டியில் அள்ளி போடுறோன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணலாம். இதுவுமே ஒரு பவுல் டைப்பில் இருக்கக்கூடிய அந்த லீப் பேட்டர்ன்லேயே வரக்கூடிய ஒரு பவுல் தான். டிசைன் பார்த்தாலே தெரியும். இதுவுமே பிரான்ஸ் பீஸ் தான். அந்த ரெண்டுமே பிரான்ஸ் பீஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் ஹைட்டு டயா எல்லாம் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அடுத்தது இது ஒரு சுண்ணாம்பு ஹோல்டர் தான். நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டோர் பண்ணால் கூட வச்சுக்கலாம். பூஜா ஐட்டமாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு பிராஸ் பீஸு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நெளிஞ்சு போகிறது வளைஞ்சு போகிறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்ததாக ஒரு மீனாட்சி சிலை தான். கிளி வச்ச மாதிரி டீட்டெயிலிங் எல்லாமே இதுலேயும் நீட்டாக இருக்குது. ரொம்ப கருப்பாக இருந்தது, பட் ஆசிட் வாஷ் பண்ணதுனால ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 1 or 2 time நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா கலர் கொடுத்துரும் உங்களுக்கு. இது ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச் வந்து ஹைட் வந்து வந்துடும். 1.52 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கிளியராக வேணும்னா நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் ஃபோட்டோ எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மான் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஹேண்டில் தான். நம்ம வந்து இந்த கதவுல அப்படி இல்லைன்னா அந்த கேட்டில் அந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண ஐட்டம் தான், பட் கண்டிஷன் நல்லா இருக்குது. அதுவுமே பிரான்ஸு சில்வர் கோட்டடாக இருந்திருக்கு.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனும் பின்னாடி வந்து கேக் கட்டரும் இருக்குது. சமோசா கட் பண்ணுறதுக்குன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. நாங்கள் ஸ்பூனை வந்து நாம் ரெகுலராக ஸ்பூனாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். சப்பாத்தி கட் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம் கட்டரை வந்து. இது வந்து பிராஸ் ஐட்டம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் ஒரு ஒயின் கிளாஸ் மாதிரி. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் ஹைட் வந்து வந்துடும். இது சோ பீஸாக யூஸ் பண்ணுறதுக்கு ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணலாம். இல்லை கிச்சனில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும். நீங்கள் கலட்டி வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பிரான்ஸு, பட் காப்பர் மாதிரி இருக்குது, பட் பிரான்ஸ் தான். அடுத்து பிரான்ஸில் ரொம்ப வெயிட்டான ஒரு சந்தன கும்பா. இந்த சைஸுக்கு இந்த வெயிட் வந்து ரொம்பவே ஓவர். ஸோ நல்லாவே வெயிட்டாக இருக்குது இந்த பீஸு. இதுவுமே அன்யூஸ்டு பீஸ் தான். உங்களுக்கு ஹைட்டு 2.5 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். ரெகுலராக சந்தன குங்குமம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அடுத்தது ஒரு பிரான்ஸில் இது ஒரு மெஷரிங் கப்புன்னு சொல்லுவாங்க, இல்லை கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரெகுலராக டீ காஃபி அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை குட்டியாக எண்ணெய் வச்சுட்டு அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நீங்கள் எந்த மாதிரி ஐட்டம்னால கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பிரான்ஸில் கிளாஸ் தான். இது ரெகுலராக தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்லை டீ காஃபிக்கோ என்ன மாதிரி பர்பஸ்க்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நெய் எண்ணெய் அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பிராஸில் ஒரு குட்டியாக ஒரு ரொம்ப குட்டி ஒரு 200 ml அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஸோ அதில் குட்டி அடுக்கு தான். அந்த பாத்திரம் மட்டும் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, அடுக்காக கிடைக்கல. ஸோ டின்னு இருக்குது, அங்கங்கே டின்னு போயிருக்கு. நீங்கள் ரெகுலராக வந்து சூடு இல்லாத ஐட்டம் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம பொரியல் அந்த மாதிரி எடுத்து வைக்கிறோன்னா கூட எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இடுக்கி. இது ஒரு பிரான்ஸ் பீஸு. உங்களுக்கு லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 அந்த மாதிரி லென்த் வந்து இருக்கும். ரெண்டு சைடும் மயில் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனும் கூட. நல்லாவே வந்து பாத்திரம்லாம் தூக்க முடியுது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் ரெகுலராக கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா வெயிட்டுன்றதுனால நல்ல லைஃபும் வரும். அடுத்து ஒரு பிரான்ஸில் இது ஒரு விளக்கு தான். ஆக்சுவலாக இதுக்குமே ஆயில் ஊற்றுறதுக்கு அந்த ஸ்பூன் இருக்கும். பட் ஸ்பூன் இதில் இல்லை. பட்டு கண்டிஷன் நல்லாவே இருக்குது. நீங்கள் சோப் பீஸாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை குட்டியாக வந்து திரி மட்டும் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றாமல் திரியை நினச்சி நீங்கள் ரெகுலராக வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த விளக்கை. அடுத்ததாக ஒரு பிரான்ஸில் ஒரு சங்கு தான், பாலாடை. இது வந்து குட்டி சைஸ் தான். அந்த சாமிக்கு பூஜை பண்ணுறது கூட நம்ம யூஸ் பண்ணலாம் பிரான்ஸுன்றதுனால. அடுத்தது ஒரு முக்காலி. இது ஒரு பிரான்ஸ் முக்காலி. ரொம்ப குட்டி விளக்கு தான் வச்சுக்க முடியும். மாட விளக்கில் நல்ல மினி சைஸ் இருக்குல்ல, அதுதான் வச்சுக்க முடியும். உங்களுக்கு டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து ஒயிட் பிரான்ஸு. இது வந்து சோபீஸாக வந்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை குழந்தைங்க விளையாடுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒயிட் பிரான்ஸுன்றதுனால நல்ல கலர் உங்களுக்கு இருக்கும், சில்வர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் ஒரு ஆயில் பாத்திரம் தான். நீங்கள் வந்து காது உருளி, நீங்கள் ஆயில் பாத்திரமாவோ இல்லை கிச்சனில் எந்த மாதிரி பர்பஸ்க்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உள்ள டின்னும் இருக்குது. ஸோ எந்த மாதிரி குக்கிங் ஐட்டமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். குட்டியாக ஏதாவது சூடு பண்ணுறோன்னா கூட பண்ணிக்கலாம். அடுத்து பிராஸில் பிரிமனை நல்ல பெரிய சைஸு, நீங்கள் குடம் அந்த மாதிரி வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு பாத்திரம் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு பெரிய சைஸு, நல்ல பெரிய சைஸில் குடம் அந்த மாதிரி இறக்கி வைக்கிறோன்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். டேபிளில் சூடு படாமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பால் பாத்திரம் பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டின்னு ரொம்பவே நல்லாயிருக்கு. அன்யூஸ்டு பீஸும் கூட அந்த பாத்திரம். அடுத்தது பூ கூட தான். இது வந்து பிராஸ் தான். அந்த டீட்டெயிலிங் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. நார்மலாக ஒரு தேங்காய், பழம், பாக்கு, வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு ஒயிட் பிராஸில் ஒரு கெட்டில் மாதிரி நீங்கள் வந்து டீ கெட்டிலாக யூஸ் பண்ணலாம். இல்லை பால் மட்டும் வச்சுட்டு டிகாஷன் போடுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒயிட் பிராஸ்ன்றதுனால கலர் இப்படியே தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப கருப்பாகும், பட் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து அந்த லீஃப் ஷேப் வந்து ரொம்பவே சூப்பராக டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கயிறு மாதிரி இருக்கிற டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தான் வாஷ் பண்ண முடிஞ்சுது. வாஷ் பண்ணது தான், எதுவுமே பாலிஷ் கொடுக்கல. ஏன்னா பாலிஷ் கொடுத்தா நிறைய பேர் ஒத்துக்க மாட்டுறாங்க, நான் பிடிக்கலன்றாங்க. ஸோ வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் ரெகுலராக வாஷ் பண்ணால் நல்லா கலர் கொடுத்துரும். கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml அந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய கெட்டில். நிறைய பேர் கெட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக இதுவுமே பிரான்ஸ் கெட்டில் தான். டீட்டெயிலிங் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே 1 லிட்டர் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஒரு 900 mlலேருந்து 1 லிட்டருக்குள்ளே உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ரெகுலராக டீ, காஃபி, பால் அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி பர்பஸ்க்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சூடு பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணி கேஸில் வச்சு டேரெக்டாக வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மோர் சிலுப்பி. நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க. ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேங் பண்ணுறதுக்கு பின்னாடி ஹூக் இருக்குது, நீங்கள் எங்கேருந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த கரண்டியெல்லாம் போடுவல அந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து பருப்பு மத்து. வேணுன்றவங்க நிறைய பீஸ் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 2-3 நாள் உங்களுக்கு கிடச்சிரும் கையில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே பிரான்ஸ் ஐட்டம் தான். உங்களுக்கு நல்ல லென்த் வந்து வந்துடும். நீங்கள் ரெகுலராக பருப்பு ஏதாவது மசிக்கிறத கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குமிழ் கண்டெய்னர் தான். இது வந்து 1.5 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். 1.2 kg வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டின்னுமே ரொம்ப நல்லாயிருக்கு, அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ ரெகுலராக வந்து கிச்சன் ஐட்டமாக சூடான ஐட்டம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது பருப்பு, சீனி அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். காஃபி தூள் அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது கொண்டு போகிறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரி ஐட்டம்ஸு. அடுத்து ஒரு சம்படம் தான். இதுவுமே 1 லிட்டர் 1.25 லிட்டர் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ரெகுலராக வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கோ இல்லை வந்து ஏதாவது கேசரி அந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஒரு மில்க் can தான். இது ஒரு உங்களுக்கு 2 லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும்.
எண்ணெய், பால் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். என்ன கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கையுமே வந்து ரொம்ப உள்ளே போகிறதுனால ஸோ நம்ம எண்ணெய்க்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ டின்னும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அன்யூஸ்டு பீஸும் கூட அங்கங்கே பொட்டு பொட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப கருப்பாக இருந்தது, வாஷ் பண்ணதுனால இந்த இருக்குது. ஸோ நீங்கள் வேணும்னா நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு பிரான்ஸில் மசாலா பாக்ஸு. நான் முன்னாடி வீடியோவில் முன்னாடி நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்சிருந்திருப்பேன். ஸோ இப்போ திருப்பி கிடச்சிருக்கு. இதில் மயில் ஷேப் இருக்கும், மேலே 2 கீழே 2 உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் 4 கண்டெய்னர் வந்துடும். ஸோ நீங்கள் சோப்பீஸாக யூஸ் பண்ணக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை டேபிளில் வந்து வச்சுட்டு குட்டியாக சால்ட்டு இல்லை ஏதோ ஒன்றா நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோட கெப்பாசிட்டி ஒரு 50 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் பிடிக்கும். ரொம்ப குட்டி சைஸ் தான், பட் வெயிட் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அடுத்தது இந்த இட்லி பாத்திரம், இது ரொம்ப ஓல்டு, ஒரு 100 இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருக்குது பாருங்கள். இந்த மாடல் ஓட்டை இல்லாமல் கிடைக்கிறது அதிசயமாக இருக்குது. ஸோ கிடச்சிருக்கு. உங்களுக்கு பிளேட்லேயும் குமிழ் வந்துடும், அதே மாதிரி மூடியிலையுமே குமிழ் வந்துடும். இதில் வந்து இப்போ தான் ஈயம் பூசி பாலிஷ் போட்டு வாங்கினது. ரொம்ப கருப்பாக இருந்தது ஈயம் இல்லாமல். ஸோ அதனால ஈயம் பூசி பாலிஷ் போட்டு வாங்கியிருக்கோம். மற்றபடி கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் நல்லா இருக்குது. அந்த ஹேண்டில்லாம் பாருங்கள், ரொம்ப டீட்டெயிலிங்காக நல்லாவே இருக்குது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரை பாய்.